வணக்கம். இந்த கல்கத்தாவில் நடந்த ஒரு சம்பவம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய தகவல் வந்துட்டே இருக்குது. அந்த கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த முதல்வர் செஞ்ச விஷயம், ஒரு ஏழு எட்டு பேர் அந்த பொண்ணை கடுமையாக அடித்து தாக்கி அந்த பொண்ணை திரும்பி படுக்க வச்சு ஷூ போட்டுகிட்டே அந்த பொண்ணு மேலே நடந்து பயங்கர கொடுமை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்திருக்காங்க. இப்போ குற்றம் சாட்டியிருக்காங்க இல்லையா, இந்த சஞ்சய் சஞ்சய் ராய், அந்த பர்சன் வந்துட்டு கீழே உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்கான். நீ செமினார் ஹாலுக்கு போ, உனக்காக ஒன்று வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானுங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சஞ்சய் ராய் போயிட்டு அந்த பொண்ணை வந்துட்டு பாலியல் ரீதியாக துன்பப்படுத்தியிருக்கான். அது ஆக்சுவலாக அந்த பொண்ணு வந்துட்டு இந்த குத்து உயிரும் கொலை உயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இதெல்லாம் நடந்திருக்கு. இது எல்லாவற்றிற்கும் காரணம் யார் அப்படின்னா அந்த முதல்வர் அப்படின்னு தான் இப்போ உள்ள தகவல் வந்துட்டு சொல்கிறாங்க. இதற்கு முன்னதாக அந்த பொண்ணு இறந்ததுலேருந்து ஒரு கணிப்பாக தான் சொல்கிறாங்க, தற்கொலை பண்ணியிருக்கலாம், இல்லை அந்த பொண்ணை வந்து பாலியல் ரீதியாக துன்பப்படுத்தி ப படுத்தப்பட்டு இறந்துருக்கும் அந்த பொண்ணு, இல்லை கூட்டு பாலியல் பண்ணியிருப்பாங்க, இப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்கிறாங்க அந்த அந்த மருத்துவ கல்லூரியோட முதல்வர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு இறந்துடுச்சு, இம்மிடியட்டாக அவங்க பெற்றோர்களுக்கு நியூஸ் போகணும். ஒரு மணி நேரம் வந்துட்டு சைலண்ட்டாக இருந்திருக்காங்க. அது அப்படியே ஸ்லோ ஆகுது, ஒன்றுமே எந்த பரபரப்பு எதுவுமே இல்லை. ஒரு மணி நேரம் கழித்து அவங்க அப்பா அம்மாவுக்கு இன்ஃபர்மேஷன் போகுது, இந்த மாதிரி முதல்ல ரொம்ப உடம்பு முடியல அப்படின்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க இறந்துட்டாங்க. எப்படின்னா தற்கொலை பண்ணிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு. அந்த பொண்ணை இறந்துருக்கிறத பார்த்தா யாருமே தற்கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லவே முடியாதான். அந்த பொண்ணோட கால் வந்து நைன்டி டிகிரியில் உடைக்கப்பட்டிருக்கு. கண்ணில் அந்த பொண்ணு வந்து கிளாஸ் யூஸ் பண்ணக்கூடிய பழக்கம் உள்ளவங்க கண்ணாடி போட்டிருப்பாங்க போல இருக்கு. அந்த கண்ணாடி வந்து கண்ணில் குத்தி ரெண்டு கண்ணுலையும் ரத்தம் வந்திருக்கு. உதடு வந்து கிழிஞ்சி அங்கேருந்து ரத்தம் வந்திருக்கு. கை காலில் ரத்தம், உடல் முழுவதும் கொடுமைப்படுத்தப்பட்டு இறந்துருக்கு. அந்த பொண்ணை பார்த்தாலே, அந்த உடலை பார்த்தாலே இது தற்கொலை கிடையாது அப்படின்னு எல்லாராலையும் சொல்ல முடியும். ஆனால் அந்த முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தற்கொலை பண்ணியிருப்பாங்க, ஏன் செமினார் ஹாலுக்கு தூங்க போகணும் அப்படின்னு அவங்க எழுப்பிய கேள்வி. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு டாக்டருங்களுக்கு சரியான அந்த ஓய்வு எடுக்கிறதுக்கு வசதியே கிடையாது. தொடர்ந்து டார்ச்சர், முப்பத்தி ஆறு மணி நேரம் வேலை பார்க்கணும் அப்படின்னு அந்த அந்த பயிற்சி மருத்துவர் அந்த இறந்து போயிட்டாங்க இல்லையா, அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதில் என்னன்னா முன்னாடியே வந்துட்டு பகை இருந்திருக்கு. அந்த முதல்வர் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா, அரசியல் ரீதியாக பெரிய பெரிய ஆளுங்களை தெரிஞ்சு வச்சிருக்காரு. போதைப் பொருள் எல்லாம் விற்கிறாங்க, மருந்துகளை குறைந்த விலையில் விற்கிறாங்க, இதுக்காக லட்சக்கணக்கில் வந்துட்டு அவங்க கோடிக்கணக்கில் கான்ட்ராக்ட் எல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பயிற்சி மருத்துவர்கள்கிட்ட வந்துட்டு அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது காசு வாங்குறது, கொடுக்கல அப்படின்னா நீ வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண மாதிரி உனக்கு சர்டிஃபிகேட்டே கொடுக்க மாட்டேன், அவ்வளோதான், நீ டாக்டர் படித்ததே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி பயமுறுத்துறது. அப்போ பயப்படுற ம பிள்ளைகள் வந்துட்டு அதை கொடுக்க தானே செய்வாங்க. அப்போ இந்த பொண்ணு, இந்த இறந்த பொண்ணு வந்துட்டு அந்த டாக்டருக்கு எதிராக, அந்த முதல்வருக்கு எதிராக வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. யார் அந்த மருத்துவ காலேஜ் முதல்வர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக போராட்டம் நடந்துட்டுருக்கு. ஒரு ஆறு மாதமாக இதை குறித்து இந்த பேச்சுக்கள் எல்லாம் போயிட்டுருக்கு. அப்போ இந்த பொண்ணை எப்படியாவது கொல்லணும், கொடுமையாக கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன் வந்துட்டு டிசைட் பண்ணிட்டாரு. இது மட்டுமே காரணமாக வச்சு நம்மளால் சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு பொண்ணு மாடியிலேருந்து விழுந்து இறந்துருக்காங்க. அதற்கப்புறம் இவரை வந்துட்டு இந்த இடத்துல இருந்து பணியிட மாற்றம் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு மணி நேரத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, திரும்பவும் இவர் வந்துட்டு இல்லை நீங்கள் அந்த இடத்துக்குலாம் போக வேணாம், நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இவருக்கு அங்கே செல்வாக்கு இருந்திருக்கு. இவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணது தான் அந்த ஆஃபீஸ், இவருடைய ஆஃபீஸை பூட்டிட்டு யார் தான் இந்த சீட்டுக்கு வராங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. அந்த இடத்துக்கு வர்றவர் ஒரு வேளை இவ இவரை வந்துட்டு இவர் வந்து அவங்கள ஏதாவது மிரட்டி இருக்கலாம், இல்லை அவர் வரல அப்படின்னு சொன்னதுனால திரும்பவும் இவர் அதே காலேஜுக்கு இவரோட ஜாப்லேயே இவர் கண்டினியூ பண்ணுறாரு. திரும்ப அதுக்கப்புறம் ஒரு மூன்று மாதம் திரும்பவும் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது. மூணு மாதம் மட்டும் வேற ஒரு இடத்துல போயிட்டு வேலை பார்க்குறாரு. திரும்பவும் இவருடைய செல்வாக்கை பயன்படுத்திட்டு இங்கே வந்துட்டார். அப்போ ரெண்டு முறை இந்த மாதிரி இதே இடத்த இவர் தேர்வு செஞ்சு இந்த இடத்த விட்டு நான் போகவே மாட்டேன், வேற எங்கேயும் நான் பணியாற்ற மாட்டேன், எங்கேயும் நான் ஒர்க் பண்ண மாட்டேன், இந்த காலேஜில் தான் இருக்கேன் அப்படின்னு நான் இருப்பேன் அப்படின்னு வலுக்கட்டாயமாக செல்வாக்கை பயன்படுத்தி ஒரு மனுஷன் அதே இடத்துக்கு வராருன்னா அப்போ அவருக்கு சாதகமான ஒரு விஷயம் அங்கே இருக்குது இல்லையா? அதனால தான் அவர் அங்கேயே தேர்வு செய்கிறாரு. அந்த பர்சன் பார்த்தீங்கன்னா தனியாலாம் வரமாட்டார், அவர் பின்னாடி ஒரு படையே வருமா. எப்போவுமே இந்த ரவுடி அடியாளுங்கெல்லாம் வருவாங்களே அந்த மாதிரி அவருக்கு வந்துட்டு அவ்வளோ பெரிய செல்வாக்கு, அவர் கூட வந்துட்டு அவரை எதுவுமே பண்ண முடியாது அந்த மாதிரி ஒரு நபர். அவரு கூட தான் இப்போ குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க இல்லையா இந்த சஞ்சய் ராய். இவர் வந்துட்டு பயங்கர நெருக்கம். இந்த சஞ்சய் ராய் யார் அப்படின்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை, இந்த போலீஸுங்கெல்லாம் இந்த குற்றவாளியை அடிக்கிறதுக்கு அவங்க அடிக்க மாட்டாங்க, கை வலிக்கும் போல இருக்கு, அதனால இந்த மாதிரி நபர்களை வெ வச்சிருப்பாங்க. இவங்க தான் அவங்கள போய் அடிக்கிறது. ரோட்டில் ஒரு லாரியில் வண்டி ஏற்றணும், பைக் ஏற்றணும்னாலே போலீஸ் பண்ண மாட்டாங்க, அதுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸை வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவருக்கு இவங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். அது வந்து மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல். அது அது ஆக்சுவலாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல். முதல் முதல்ல இந்தியாவில இருந்து உருவான முதல் தனியார் மருத்துவமனை அது அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் அது கட்டப்பட்டு அப்போ தான் திறக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அது கவர்மெண்ட்டாக மாற்றுது மாற்றப்படுறாங்க. இந்தியாவிலே இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் பிக்கஸ்ட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அதுவும் ஒன்று, பெரிய மருத்துவமனை அது. அதில் தினமும் வந்துட்டு லட்சக்கணக்கான பேர் வருவாங்க போவாங்க. அதில் போதுமான இந்த டாக்டருங்களுக்கு அந்த உறங்குவதற்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடம்லாம் கிடையாது. அப்படி அவங்களுக்கு தூங்கணும் அப்படின்னா அவங்க காரில் போயிட்டு லாக் பண்ணிவிட்டு ஏசி போட்டு அப்படி தான் தூங்குவாங்க. பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது அங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சஞ்சய்க்கு அங்கே மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு. இந்த ரேப் பண்ணதாக இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? என்ன அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது பெட்டு இல்லை அப்படின்னா அவருக்கு தெ தெரிஞ்சவங்க யாருக்காவது பெட்டை அரேஞ்ச் பண்ணி தர்றது, நீங்கள் போங்க இந்த டாக்டர்கிட்ட நான் சொல்கிறேன் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி, அதுக்கு சம்ம அமௌண்ட்டை வாங்குறது, காசு வாங்குறது, இந்த மாதிரிலாம் இவருடைய செல்வாக்கை அங்கே வந்துட்டு பயன்படுத்திட்டு இருக்காரு. இன்னும் நிறைய காவல் அதிகாரிகளை பேர் சொல்லி ஒருமையில் அழைப்பாராம். அந்த அளவுக்கு செல்வாக்கு பெற்ற ஒரு நபர், பெரிய பெரிய உயர் அதிகாரிகளோட பயங்கர நெருக்கம். இந்த மனிதருக்கு நான்கு முறை திருமணம் ஆயிருக்கு. லாஸ்ட் மனைவி, நான்காவது மனைவி வந்து கேன்சரில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற மூன்று மனைவிகளைக்கிட்ட கேட்கும் பொழுது அவங்க வந்து பாலியல் ரீதியாக வந்துட்டு படுக்கையில் ரொம்ப துன்புறுத்துவார், இயற்கைக்கு மாறான பாலியலில் ஈடுபடுறதுல ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார். அதனால் அந்த மூன்று மனைவிகளும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை விசாரிக்கும் பொழுது அவங்க வீட்டில் எப்பயுமே பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நபரை ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வச்சிருக்கலாம்? நீங்கள் நினைக்கலாம், அட இந்த மாதிரியான நபரை மருத்துவ கல்லூரிக்கு வந்துட்டு முதல்வராக இருக்கும்பொழுது அவரை வச்சுக்க மாட்டாங்களா, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? ஆமாம், உண்மைதான் இல்லையா? மருத்துவ கல்லூரி முதல்வருக்கு எப்படி ஒரு செல்வாக்கு பாருங்க. இந்த கொலை வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணி இந்த பொண்ணை இப்படி கொல்லணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இது திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை தான் இது. சாதாரணமாக செய்யப்பட்ட கொலை கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணு வராங்க, நைட்டு ஒரு ஏழு எட்டு பேரோட சாப்பிட்றாங்க, நாலஞ்சு பேருன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலவங்க ஏழு எட்டு பேருன்னு சொல்கிறாங்க. என்ன உண்மை அப்படின்றது அங்கே தான் தெரியும். அதுக்கப்புறம் இவங்க மட்டும் செமினார் ஹாலுக்கு போயிட்டு எல் எல்லாருமே நிறைய பேர் அங்கே போயிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்களா, இவங்க மட்டும் புதுசாக மட்டும் போகிறது கிடையாது. அப்போது அங்கே இருந்த ஒரு ஏழு எட்டு பேர் தான் குடிச்சிட்டு போதையில் வந்து சக டாக்டருங்களே குடிச்சிட்டு தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த முதல்வருக்கு வேண்டப்பட்ட ஆட்கள். இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு பாருங்க, ஒரு நூற்றி இருபதுக்கு மேலே வந்துட்டு ரவுடிகளை ஏவி இருக்காங்க. இப்போ இந்த இந்த சம்பவம் நடந்துட்டு இருந்துட்டு ரவுடிங்க வந்து அங்கே போராடக்கூடிய அந்த பயிற்சி மருத்துவர்களை அடிக்கிறதுக்காகவும் திட்டுறதுக்காகவும் அங்கே வந்து சாட்சியங்களை கலைக்கிறதுக்காக அங்கே வந்து நாங்கள் வந்து பில்டிங்கை வந்து ஆல்ட்ரு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சவத்தில் ஓட்டை போடுறது, எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுருக்காங்க. அப்போது எந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்திருக்கும் பாருங்கள். அந்த பெண் இறந்துட்டாங்க, அவங்களோட உடம்புல இருந்து நூற்றி ஐம்பது எம்ஜி ஸ்பெர்ம் எடுத்திருக்காங்க, கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஆணுடையது கிடையாது, கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு மூன்று நான்கு ஆண்களுடையதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதை நோக்கி, இது இது வந்து புதுசு கிடையாது. இது பேசி சரியாயிடுமா அப்படின்னா இதை பேசாமல் வேற எதை பேச போகிறோம்? நிருபையா அந்த நியூஸு, சபியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸு, நம்ம சென்னையில் நடந்த ஒரு பொண்ணு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இந்த குற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. அது அந்த பொண்ணை பொண்ணு இருக்க விதம் பார்த்தா அந்த பொண்ணை வந்துட்டு திட்டமிட்டு ரொம்ப வலியும் வேதனையும் கொடுத்து தான் இந்த பொண்ணை சாகடிக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலையாக தான் இது வந்து தெரியுது. அந்த பொண்ணு தலையை பிடிச்சி தரையில் அடிச்சிருக்காங்க. அந்த கண்ணாடி அதனால தான் கண்ணில் குத்திருக்கு, வாயெல்லாம் கிழிஞ்சிருக்கு. அவங்க கத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தொண்டையை பிடிச்சி நெரிச்சு உடைச்சிருக்காங்க. கால்கள் வந்து நைன்டி டிகிரிக்கு உடைக்கப்பட்டிருக்கு. உடல் முழுவதும் காயங்கள். அந்த பொண்ணை திருப்பி படுக்க வச்சு அது மேலே முதுகில் ஏறி ஏழு எட்டு பேர் நடந்திருக்காங்க. இந்த மாதிரி கடுமையாக அந்த பொண்ணை தாக்கி அதற்கு பின்பாகத்தான் அதை பாலியல் வன்புணர்வு செஞ்சு அதுக்கப்புறம் தான் கொன்று இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெரியவங்க, வயசானவங்க இவங்க எல்லாம் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வலிக்காமல் இறந்துடணும். யாராவது தூங்கிட்டு இருக்கும்போது இறந்துட்டாங்கன்னா சொல்லுவாங்க, நல்ல சாவு, இறந்தது தெரியாமலே இறந்துட்டாங்க, வலிக்காமல் உயிர் போயிடுச்சு, நல்ல சாவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த பொண்ணுக்கு பாருங்க, எவ்வளவு கொடுமைகளை பண்ணி, எவ்வளவு வலி, எவ்வளவு வேதனை, இதை மறைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியணும். இது வந்து பேசும் பொருளாக ஆகணும். ஏன் எல்லாருமே பேசணும் அப்படின்னா சீக்கிரம் அதற்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதுதான் நம்ம பார்த்துட்டு நம்ம கேட்டுட்டு அப்படியே போகிறது கிடையாது. எந்த ஒரு விஷயம் நம்ம நம்மள ஒரு ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அது பெரும்பாலானவங்க யார், நிறைய பேர் ஒரு விஷயத்தை குறித்து யார் பேசுகிறாங்களோ அதை பெரிய விஷயமா எடுத்துப்பாங்க. அது பத்து பேர் பேசுனா என்ன, அஞ்சு பேர் பேசுனா என்ன, தப்பு தப்பு தானே அப்படின்ற கண்ணோட்டம் இங்கே கிடையாது. மெஜாரிட்டி எங்கேயோ இதுவே முதல்ல தப்பு. அஞ்சு பேர் பேசுனா என்ன, பத்து பேர் பேசுனா என்ன, தப்பு செஞ்சுருக்காங்க, அதுக்கான தண்டனையை கொடுத்துடணும். நல்லவங்க தண்டிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக கெட்டவங்க நிறைய பேர் தண்டி தண்டிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த அதே டெல்லியில் நடந்த ஒரு விஷயம், ஓடுற பஸ்ஸில் வந்துட்டு நிருபையா, அந்த பொண்ணோட பேரையே மாற்றி தான் சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு பதினேழு வயசு பையன், அவன் சின்னவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இரும்பு ராடு எடுத்து அந்த பெண்ணோட உறுப்பில், அதை சொல்லவே மனசு கஷ்டமாக இருக்குது, அதால் தாக்கி அவன் அவனை வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் ஜெயிச்சு சேர்த்து அவன் வந்து இப்போ ஒரு தையல் மிஷினோட வாழ்ந்துட்டு இருக்கான். அவன்லாம் வாழ்ந்து என்ன பண்ண போகிறான்? அப்போ சட்டத்தில் ஓட்டை இருக்குது அப்படின்னா இது இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கா?
நல்லவன் தண்டிக்கப்படக்கூடாது, ஓகே, அதுக்காக கெட்டவன் தப்பிக்கவும் கூடாது இல்லையா? அதில் நம்ம தெளிவாக இருக்கணும் இல்லை? அவன் கெட்டவன் இதெல்லாம் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சு அவனுக்கு எதுக்கு தையல் மிஷினு? அவன் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பண்ண போகிறான்? அப்போது இந்த மாதிரி நிகழ்வு எல்லாம் தப்பு பண்ணுறதுக்கு தூண்டுது. கடுமையான தண்டனை இருந்துச்சுன்னா அவன் திரும்ப திரும்ப இதை செய்வாங்களா? எத்தனை நிகழ்வு எத்தனை நிகழ்வு வந்துட்டே இருக்கு, நம்மளும் பேசிட்டே இருக்கோம், திரும்ப திரும்ப நடந்துகிட்டே தான் இருக்கு. தயவு கூர்ந்து இந்த விஷயத்தை அதிகமாக பகிருங்க. குற்றவாளிகள் எந்த காரணத்தை முன்னிட்டும் தப்பிக்கவே கூடாது. ஒருத்தரை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இதில் நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு தான் பேசப்படுது. இந்த பதிவை நிறைய பகிருங்க. நன்றி.